வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம், நமஸ்காரம்மா. சொல்லுங்க தங்கம்.
இன்றைய கேள்வி, பழைய பாழடைஞ்ச இடங்கள்ல ஆவிகள் புகுவது ஏன்?
ம். நல்லா ஒரு விஷயம் நல்லா கேட்டுக்கிறங்க. ஒரு பழைய பழைய பங்களா, அந்த அவேலின்னு சொல்லக்கூடியது, இந்த இடிஞ்சு போனது, இந்த ஹாஸ்பிட்டலு, இதுகளெல்லாம் வந்து ஏன் இருக்கு அப்படின்னா, இப்போ வந்து ஒரு தெரு எடுத்துக்கிறோங்க. தெருவுக்குள்ள ஒரு குட்டி சுவர் இருக்கும். அதாவது அந்த வீடு கட்டுனவங்க ஒன்றும் அந்த வீட்டை விட்டுட்டு நம்ம போயிடுவாங்க. போன பிறகு அவங்க வசதி வாய்ப்புகள் வரும். இதை கட்டுறதுக்கு அவங்களுக்கு என்னதான் வசதி வாய்ப்பு இருந்தாலும் அந்த பூர்வ இடத்த வந்து கட்ட முடியாது. அதுல வந்து ஆன்மா உட்கார்ந்துக்கணும். முன்னோர்கள், அவங்க முன்னோர்கள்லாம் உட்கார்ந்துக்குருவாங்க. அப்ப என்ன பண்ணுவோம், கட்ட கூடாது.
ம். ம். ம்.
உதாரணத்துக்கு நான் எனக்கு என்ன வயசு, ஐம்பத்தி ரெண்டு வயசாச்சு. ஆனா என் கூட பிறந்த தங்கச்சி இறந்து போச்சு.
ம்.
இறந்து போகும்போது நாங்க வந்து மூணு வீடு சொந்த வீடு இருந்துச்சு. அதை வந்து ஸ்பீடு வெட்டிக்கு எங்க அப்பா ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினது. அந்த மூணு வீட்டை புடுங்கிட்டு எங்களை விரட்டி விட்டாங்க.
ம்.
ரொம்ப வயசுக்கு வந்து கூட என்னை ரோட்ல வந்து உட்கார்ற அளவுக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், அனுபவபூர்வமானதை தான் நான் எல்லாத்துக்கும் பகிர்வேன்.
ம். ம்.
அந்த எனக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசாச்சு. அந்த வீடை ஒட்டுன அந்த வீடு ஒட்டுன வீடுல இருந்து எல்லா வீடும் கட்டி பங்களா பங்களாவா ஆயிடுச்சு. ஆனா எங்களை கழுத்தை பிடிச்சி தள்ளுனவங்க வீடு தரமட்டமா ஆயிருச்சு.
ம்.
எங்க நான் நாங்க வச்ச முருங்கை மரம், நாங்க வச்ச அந்த அமிக்கல்லு, நாங்க வச்ச அந்த இது பாலை, அந்த வீடை பிரிக்க கூட முடியாம பால் அடைஞ்சு போயிருக்கு இதே முருங்கைவாடியில.
ம். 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 ம்.
ஆஹ் இப்ப எனக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசாயும் எவ்வளவு மாற்றங்கள் வந்துச்சு, எவ்வளவு சீற்றழிவு வந்துச்சு, எவ்வளவு முன்னேற்றம் வந்துச்சு, எவ்வளவு தாழ்மை வந்துச்சு, எல்லாமே வந்து போச்சு. ஆனா அந்த இடத்த வந்து யாருனாலும் அனுபவ அனுபவம் பண்ண முடியாம அப்படி புடிச்சுக்கிச்சு என் தங்கச்சி.
ம். ம்.
போன தங்கச்சி அந்த இடத்துல செத்தது, அது புடிச்சுக்கிச்சு. இன்னும் அந்த முருங்கை மரம் அப்ப எத்தனை வருஷம் ஆச்சு, ஐம்பத்தி ரெண்டு வருஷம் வயசாச்சு எனக்கு.
ம்.
ஐம்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு அது இன்னும் இருக்கு. அந்த இடம் அப்படியே பாலடைஞ்சிருக்கு. இது ஒரு எடுத்துக்காட்டு.
ஓ! ம்.
அதே மாதிரி ஒவ்வொரு வீடுகள்லையும் இந்த இந்த பக்கம்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா வடக்கரண்மனை, அதுக்கப்புறம் வந்து இந்த இது வளநாட்டு அரண்மனை, ஆஹ் அதே மாதிரி இப்படி அந்த குழந்தை நாச்சியாவுடைய அரண்மனை, இந்த மாதிரி அரண்மனைகள்லாம் கூட வந்து மாலையிட்ட அரண்மனை.
ம். ம்.
இது மாலையீடு அப்படிங்கிறது எப்படின்னா, ராஜாக்கள் வம்சத்துல உள்ளவங்கள இறந்து போனவங்கள அந்த அரண்மனையில கொண்டு போய் சமாதி கோயில் மாதிரியே வச்சிருவாங்க.
ம்.
இந்த இடங்கள்லாம் வந்து பாலடைஞ்சே இருக்கும். ஏன் இந்த இடத்துல ஆன்மாக்கள் வசிக்குதுன்னா, நம்ம வந்து நம்ம நல்ல ஒரு வீடு இருக்குன்னு பாருங்க, வாஸ்து பார்த்து கல்யாணம், இந்த வாஸ்து பார்த்து வீடு கட்டுவாங்க, வாஸ்து பார்த்து கல்யாணம், வாஸ்து உள்ள வீட்டுலதான் கல்யாணம் பண்ணுவாங்க.
ஆமா. ம்.
அது மாதிரி இந்த கோயில்ல நல்லது பண்ணணும்பாங்க. குழந்தை பெற்றா கூட அவங்களுக்கு அந்த தீட்டு கழியும் காலத்து வரையும் புண்ணியானம் பண்ணுவாங்க.
ஆமா.
அதே மாதிரி புண்ணியானம் பண்ணதுக்கு அப்புறம் வந்து இப்ப வயசுக்கு வந்துருச்சுன்னா அந்த பொண்ணுக்கு வந்து சடங்குங்கிற பேர்ல புண்ணியானம் பண்ணி அந்த சடங்குகளை கழிப்பாங்க.
ம். ம்.
அதே மாதிரி திருமண திருமணத்துக்கும் வந்து அந்த சடங்குகளை கழிப்பாங்க, அந்த முத நாள் கழிப்பாங்க.
ம்.
திருமணத்துக்கு அப்புறமும் அந்த இல்லறம் நடத்தின அந்த முதல் இரவுக்கு அப்புறமும் சடங்குகளை கழிப்பாங்க. இப்படி ஐதீகப்படி தீய சக்திகளை விரட்டக்கூடிய பல காரியங்கள் நம்ம செய்வோம்.
ஆமா.
செய்யும் போது அந்த இடத்துல வந்து புனிதத்தன்மை தான் இருக்கும். குலதெய்வங்களோ தெய்வ வழிபாடோ இருக்கும். அதே சமயத்துல டெய்லி ஒவ்வொரு வீட்டுக்கும் மூதேவி வரும். அதை வந்து நம்ம வந்து உடனே அதை அதனாலதான் டெய்லி வந்து மஞ்சள் தண்ணி தெளி கிராம ஐயர்கள் வீடுகள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஆள் வந்தா தண்ணி தெளிப்பாங்க. ஆனா அது தப்பு, காலப்போக்குல அது சுத்தம்ங்கிற பொருள போயிருச்சு.
ம்.
என்ன விஷயம்னா டெய்லி வந்து மஞ்சள் தண்ணி தெளிச்சு சாம்பிராணி புகை போட்டு தீபம் ஏத்தும் போது டெய்லி வீட்டுக்கு மூதேவி வரும். நம்ம வெளியெல்லாம் போறோம் வர்றோம் வைக்கிறோம் இல்லையா, அப்ப தீய சக்திகள் வராம இருக்கிறதுக்கு தான் அந்த மஞ்சள் தண்ணியை தெளிச்சு விளக்கேத்துவாங்க.
ம்.
ஆனா காலப்போக்குல அதை மறந்து அறியாமையில போயிட்டு இந்த சுத்தம்ங்கிற பேர்ல வந்து தண்ணி தெளிச்சு அனுப்புறாங்கன்னு சொல்லுவாங்க. இது வந்து இதை கொண்டு வந்ததே பிராமணர்கள். ஏன்னா அவங்க ஐதீகம் படிச்சவங்க.
ம்.
ஆனா அதே பிராமணர்களுக்கு எப்படி தெரியும்னா, ஆதியில நம்ம முன்னோர்கள் வந்து பெரியவர்கள், ஞானம் பெற்றவர்கள், பக்குவங்களை புரிஞ்சவர்கள், ஒவ்வொன்றுக்கும் முறைப்படி வந்து எல்லாத்துக்கும் சொல்லி கொடுத்தாங்க.
ம்.
ஆஹ் இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க.
ம். ம்.
அப்படிப்பட்ட இடங்களை வந்து ஆன்மாக்கள் தங்குறதுக்கு சாத்தியப்படாது.
ம், ம். அந்த நல்ல சக்தி இருக்கிறதால இந்த மாரி துர் ஆன்மாக்கள் வந்து அண்டாது.
ஆஹ் அதே மாதிரி அண்டாது. ஆனா தீய சக்திகளும் வரும். அதுக்குத்தான் நான் இந்த மாதிரி வேலைகள்லாம் நம்ம செய்யணும். செஞ்சுட்டே இருப்பாங்க.
ஆ.
சில பேரு நல்ல வசதி வாய்ப்பு இருக்கும், பெரிய பங்களாவை கட்டிடுவாங்க.
ஓ.
ஆனா அவங்க போய் குடியிருக்க முடியாது அந்த வீட்டுல.
ஆ.
அவங்களே குடியிருக்க முடியாது. அவங்க வீட்டு வாடகைக்கு இருப்பாங்க, இல்ல வாடகைக்கு விடணும்பாங்க. வாடகைக்கு இருந்தாலும் அந்த வீட்டுல வந்து தங்க விடாது. இதெல்லாம் ஆன்மாக்கள் செய்யறது.
ம்.
அதாவது
ம்.
போர் புரியுற மாதிரி இன்னொருத்த இடத்த வந்து அந்த காலத்துல மன்னர்கள் போய் போர் புரிஞ்சு அந்த இடத்த தனக்கு கப்சான்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேரு ஹிந்தியில கப்சா பண்ணிடுவாங்க, தனக்கு அபகரிக்கிறது, அதை அப்படிங்கிறது.
ம். ம், ம். ம்.
அதே மாதிரிதான் ஆன்மாக்களும் ஒவ்வொரு இடத்த அபகரிச்சுக்கிறவங்க. அதனாலதான் இடங்களை வந்து இருள் படிக்கப்படாதீங்க, தீபம் ஏற்றி வைங்க, வீட்டுல வந்து மனிதர்களுடைய புழக்கம் இருக்கணும், இது மாதிரி எல்லாம் சொல்றது.
ம். ம், ம், ம்.
தீய சக்திகள் அங்க ஏன் இருக்குன்னா, அங்க வந்து இந்த மாதிரி காரியங்களை யாரும் செய்ய மாட்டாங்க.
ம்.
டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. அங்க வந்து பூஜை பண்ண, தெய்வத்துடைய அந்த மந்திர உபதேசம் இதெல்லாம் எதுவுமே இருக்காது.
ம்.
அது அந்த அந்த இது எல்லாம் வந்துட்டு ஆன்மாக்கள் அப்ப எந்த இடத்துல இருக்கும் நீங்களே சொல்லுங்க. அதுக்கு பிடிச்ச இடத்துலதான் இருக்கும்.
ஆமா, ஆமா, ஆமா.
பாலடைஞ்ச ஹாஸ்பிட்டலு, ஆஹ் அவேலின்னு சொல்லக்கூடிய பங்களா, சுடுகாடு, காடு, அடர்ந்த காடு, ஆள் நடமாட்டம் இல்லாத இடங்கள், இது எல்லாம் தான் இருக்கும்.
ம். ம்.
இந்த பேய்கள் வசிக்க இடத்துல மிருகங்களே வசிக்காது.
ம்.
ஏன் நாய் கூட அங்க வந்து வசிக்காது. அந்த அந்த இடம் வந்து வெறிச்சோடி கிடக்கும்.
ம்.
எதுவுமே அந்த இடத்துக்குள்ள வந்து போக கொள்ள முடியாது. ரொம்ப கொடூரமா இருக்கும். அது உள்ள போகும்போதே நம்ம கால் வைக்கும் போதே நெகட்டிவ் எனர்ஜி நமக்கு தெரிய வரும். நமக்கே ஆட்டோமேட்டிக்கா நம்ம உடம்புக்கு ஆஹா இங்க வந்து தீய சக்திகளோட இது இருக்கு, நம்ம இங்க இருக்கக்கூடாதுன்னு நம்மளை விரட்ட விரட்டுறதுக்கு ஒரு மாதிரி வந்து சொல்லும்.
ம், ம்.
நம்ம மீறி அங்க இருந்தா அதுதான் பேய் பிடிச்சாடுறது, மன தடமாட்டாடுறது, மனசு பாதிக்கிறது, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு இதுதான் நடக்கிறது. அதனால ஆன்மாக்கள் வந்து தேர்வு செய்து இருக்கக்கூடிய இடம் இந்த மாதிரி பாலடைஞ்ச இடங்களா தான் தேர்வு செய்யும் பொழுது, வீடுகள்ல வந்து எப்படின்னா ஒருத்தவங்க புதுசா கட்டுறாங்க அப்படின்னா அதை கட்டு கட்டும பண்ணி அவங்க ஏதாவது இறந்துட்டாங்கன்னா அந்த ஆன்மா போய் அதுல குடியேறந்துக்கிறோம். அப்ப அவங்களே வந்து சொந்த பந்தங்களை அந்த வீட்டுல போய் குடியேற்க முடியாது.
ம்.
ஏன் உதாரணத்துக்கு என்னுடைய வீடு, என்னுடைய அதாவது எங்க அம்மா வந்து எனக்கு இது பண்ண இடம் இடிஞ்சிருச்சு.
ம்.
ஓ ஓட்டு வீடுதான் அது இடிஞ்சிருச்சு. இந்நாள் வரையும் அது ஒரு இருபது வருஷத்துக்கு மேல ஆகுது. இந்நாள் வரையும் அந்த ஓட்டு வீடை எடுத்து கட்டவோ தொடவோ முடியல.
ம்.
ஏன்னா அங்க ஒரு மரமே முளைச்சிருச்சு, பெரிய மரம்.
ஓ!
அந்த மரம் ஒரு வித்தியாசமான அதுவே. அங்க ஒரு நைட் ஆனா அந்த குழந்தை உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கும். அந்த குழந்தை வந்து ஒரு இதனால தாய் தகப்பனால பாதிக்கப்பட்டு இறந்த குழந்தை.
ஓ!
அந்த குழந்தை ஆத்மா அதுல போய் உட்கார்ந்துருக்கு. அது அதை சுத்தி இருக்கிறவங்க எல்லாரையுமே காயப்படுத்தும் அந்த இடத்த விட்டு. அந்த இடத்தையே என்னால வந்து நான் இவ்வளவு இது பண்றேன், என்னையவே போக விடாம தடுக்குதுன்னா பாருங்க ஆன்மாக்கள்.
அந்த அளவுக்கு ஆக்ரோஷம்.
நான் போவேன், அதுக்கு போவேன், ஆஹ் அதுக்கு அந்த வல்லமை சக்தி உண்டு. இப்ப நான் போவேன் அந்த இடத்துக்கு போயிட்டு அதை சரி பண்ணுவோம்னு நினைப்பேன்.
ம்.
ஆனா எனக்கு ஏதாவது வேலை வந்துடும், மக்களுக்கு அப்ப வேற ஒரு மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடும், என்னுடைய சக்தியை அவங்களுக்கு உபயோகப்படுத்துவேன்.
ம்.
அதே மாதிரி இந்த ராமேஸ்வரம் இடத்துக்கு இங்கேயே தான் இருக்கேன், நான் போய் பார்த்துட்டுலாம் வந்தேன்.
ம்.
சரி அதை எடுத்து ஒரு கோயில் கட்டலான்னு போகும்போதும் அது என் தங்கச்சி வந்து வேண்டாம் நீ வராத, நான் இங்கேயே இருந்துக்கிறேன்னு சொல்லிடுச்சு.
ம்.
அதோட நான் வந்து அதுகிட்டயும் போகல.
ம், ம்.
ம் வேற எதுவும் கேட்க?
அருமையா அருமையான தகவல்மா. அருமையா தகவல் சொன்னீங்க. அற்புதமான தகவலுக்கு நன்றிகள்.
ஆ ஓகேம்மா, நல்ல நன்றி. நீங்க தான்மா நிறைய விஷயத்த மக்களுக்கு சேர்க்கிறீங்க. நன்றி. நான் தான் உங்களுக்கு சொல்லணும். ரொம்ப நன்றிம்மா. ஹரஹர மகாதேவ்.
ம்.
வாழ்க வளமுடன்.
நன்றி.